வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். நம்ம Madhurai Chithirai Thiruvizha பற்றி ஒரு சின்ன காணொளி பதிவிட்டிருந்தோம். அதுல நம்மளோட நண்பர் ஒருத்தர் கீழே கமெண்ட்ல கேட்டிருக்காரு, Meenakshi temple or Meenakshi Sundareswarar temple கோயில் டிஃப்ரென்ஸ் சொல்லுங்க. அதாவது மீனாட்சி அம்மன் கோயிலா அல்ல மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலா, அதுக்கான வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. நமக்கு தெரிஞ்ச விவரம் சொல்லுவோம். ராணி மீனாட்சி அரசி அங்கையர்கண்ணி, அவரோட கணவர் தான் சொக்கநாதர். சொக்கநாதர் சிவனின் அம்சமா இருக்கிறவர். அவர் ரொம்ப எளிமையான கடவுள். தன் மனைவி அரசியா இருக்கிறா, ராணியா இருக்கிறா அப்படிங்கிறதுனால தான் அரசனாகணும் ராஜாவாகணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாத எளிமையான கடவுள். இன்னும் சொல்ல போனா மீனாட்சி அம்மாளுக்கு அவ்வளவு நிறைய சொத்து இருக்கு. சீரு சனத்தியோட வந்த அம்மா மீனாட்சி அம்மா. ஆனா தன்னோட மனைவியின் சொத்து எல்லாத்துலயும் தனக்கு சரிபாதி உண்டு அப்படின்னு யோசிக்காம தன்னில் சரிபாதியை தன் மனைவிக்கு கொடுத்த பெருந்தன்மையான வணங்குதற்குரிய பெண்ணியவாதி தான் சொக்கநாதர். சரி, இவ்வளவு பெருந்தன்மையான ஆளா இருக்கார்லா, அவர் வரையும் சேர்த்து தானே சொல்லணும். மீனாட்சி சுந்தரேஸ்வரர்னு சொல்லுங்க, இல்ல Menakthi Sokkanadhar அப்படின்னாவது சொல்லுங்க அப்படின்னு கேட்கலாம். அப்பா கஷ்டப்பட்டு உழைச்சு காசு சேர்த்து கடன் வாங்கி ஒரு வீடு கட்டி வச்சிருக்கிறாரு. நம்ம புகுந்த வீட்டுக்கு வந்துட்டோம். பிறந்த வீட்டுக்கு புகையில எங்க வர அப்படின்னு யாரும் கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? அம்மா வீட்டுக்கு போறோம்னு சொல்லுவோம். அப்பா வீடுன்னு யாரும் சொல்றதில்லை. இன்னும் சொல்லணும் அப்படின்னா நம்ம புகுந்த வீட்டுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்களா, அது கூட மாமனார் வீடு கிடையாது, மாமியார் வீடு தான். அதனாலதான் மீனாட்சி அம்மன் கோயில் அப்படின்னே சொல்றோம், அம்மா வீட்டை சொல்ற மாதிரி. நன்றி.